உனக்கு நீ போற வழியில முனீஸ்வரர் கோயில் உண்டு.
அருப்புக்கோட்டை மட்டும் வாங்க.
என்னாடும் வாழ்விலே தள்ளாத காலதே. என்ன வேணும் உங்களுக்கு?
அமைதி.
கொஞ்சம் கண்ண மூடுங்க. பாப்பாவுடைய உள்மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒத்து போகக்கூடிய அளவுக்கு கல்யாணத்தை நினைச்சிருந்தா போதுங்களா? காரணம் வாங்க. என்னாலும் வாழ்விலே
அருப்புக்கோட்டை.
உடனே தீர்த்துருவோம். அடுத்த வாரம் வருகிற பொழுது நான் ஒரு மருந்து தருவேன், உடல்நிலை நல்லா ஆயிரும். நல்ல வாழ்க்கை அமைஞ்சாச்சு. ஏன் இஷ்டப்படி புகழோட கல்யாணம் முடிச்சிருவேன். சந்தோஷமா இருக்க.
அங்க வெயிட் பண்ணுங்க, நெக்ஸ்ட் கூப்பிடுவாங்க.
சிவகாசி
அருப்புக்கோட்டையெல்லாம் போங்க.
தொழில நஷ்டமும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு புள்ள நம்ம மனசுக்கு மீறி கொஞ்சம் குழப்பத்தை உருவாக்கி வச்சிருக்கேன், உண்மையா இல்லையா? அதை சீர்திருத்தணும், தொழிலை வளமாக்கணும். வீட்டுக்குள்ள ஒரு கன்னி தெய்வம் இதுக்கு முன்னால வந்தது, இப்போ வரல, அதையும் நிறுத்தி செட் பண்ணி தரணும். வேற என்ன வேணும்? இவ்வளவுதானே? முடிச்சு தரேன். சந்தோஷமா இருங்க என் செல்ல மக்களே, உங்கள் ஆனந்தம் எனக்கு பெருமை. என்னடா உண்மையா இல்லையாடா? உன் எண்ணமெல்லாம் நிறைவேறும். சந்தோஷமா இருக்க மகளே, ஆனந்தமா இருங்கப்பா. வா வாப்பா வாப்பா வாப்பா, உட்காருப்பா. இதுவரை அப்பப்போ இந்த அருள் வர்றது மாதிரி ஒரு சுணக்கம் இருக்கு. ஆனா தெளிந்த வாக்கு வந்து வாய் திறந்து சொல்ல மாட்டுக்கு. அதனால ரொம்ப காலமா குடும்ப வாழ்க்கையை கூட பெருசா நினைக்காம இப்படி என் காலத்தை ஓட்டிட்டேன், எனக்கு இந்த சக்தி கிடைக்கணும் அப்படின்னா உயிரை விட்டுருவேன் அப்படி கேட்க வந்திருக்காங்க. கால் விட்டு வா. இந்த சக்தி கிடைச்சவங்களாம் எப்படி இழுத்துக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும். என்ன இந்த ஸ்தானத்துல இருந்து பார்த்தா தான் அந்த வேதனை தெரியும். அதுக்கு முன்னால இது சம்பந்தமா எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஆமா, அதனால முனீஸ்வரன் ஒரு சாமி வராரு. அவர் எங்கடா இருக்காரு? முனீஸ்வரன் உன் பக்கத்துல அவர் வாராரு வாராரு. கருப்புசாமி வருமானு கேட்டேன், உனக்கு ஆசீர்வாதம் புரிவார். முனியசாமி வந்து உனக்கு வாக்கு சொல்லுவார். அதனால அந்த சக்தியை உனக்கு தாரேன். கால் விட்டுவா, பக்கத்துல வா. அப்புறம் அதுக்கு ஒரு கோயிலை உருவாக்கணும்ல, அதுக்கு என்ன செய்ய போற? நடக்கும், படிப்படியா எல்லாம் தொடங்கும், நல்லா இருப்பான். சரி, கூப்பிடு, என்னையும் கூப்பிட்டுக்கா. முனீஸ்வரன் வந்து நல்லா வாக்கு சொல்லுவார். போயிட்டு வா. கருப்பசாமி அப்படியே போகுது குதிரை. எங்க போகுது? சேலம். எப்பா நீங்க மகனின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தீங்களா? கல்யாணத்தை பத்தி கேட்க வந்தீங்களா? கால் வந்துட்டு வாங்க. நீங்க என்னங்க அடுத்து அழைப்போம் அழைப்போம். வா வரனே, உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பெரிய அண்ணன் ஒரு சாமி வராரு. அவர் எங்க இருக்காரு? முனீஸ்வர், கருப்பசாமி, பெரியண்ணன், ஐயனார். தரானா? அந்த எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். இப்போ பதினாலு ஆண்டுகளுக்கு முன்னால நீ வித்த மகனுக்கு பன்னிரெண்டு ஆண்டு சுற்று சனி பகவானுடைய பார்வை. இப்ப ஈராண்டு காலங்களாக திருமண சம்பந்தமான முயற்சிகள் செய்து வெற்றி கிடைக்கவில்லை. வாஸ்தவமா? அதனால அவன் கழுத்துல இருக்க நாகத்தை எடுத்துட்டு அவனுக்கு மணமாலையை போட்டு விடுன்னு உத்தரவாயிடுது. சர்ப்பகால தோஷம் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கா. அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரும்போது அவன் போட்டாவும் ஜாதகம் ஜெராக்ஸ் கொண்டு வா, தீர்த்து கல்யாணத்தை முடிச்சு தரேன், வெற்றி ஆக்கி தரேன். அதே சேலம் விவசாயம் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார்? விவசாயம் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தவன் இருக்கிறப்பா? வா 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 வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போதைக்கு விவசாயத்தால கடனும் வேதனையும் உண்டு. வாஸ்தவமா? வீட்டில் இருக்க பொம்மநாட்டிக்கு உடல்நிலை சரியில்லாத கோளாறு. அதே மாதிரி ரெண்டரை வருஷத்துக்கு முன்னால ஒரு தகராறு ஏற்பட்டு குடும்பங்களுக்குள்ள மனவேதனை வந்துருச்சு. இந்த சூழல்ல செய்வன வச்சிருக்கா வயல் வச்சிருக்கான்னு பல சோசியக்காரனை போய் பார்த்து பணத்தை செலவழிக்கலாம். கால் விட்டு வரலாம். இப்போ உன் விவசாய நிலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து உனக்கு கடன் இல்லாம ஆக்கி தரணும். வேற என்ன வேணும்? கொண்டாப்பா. எங்க போயிட்டா?
தண்ணி அடிப்பான். இதை வச்சுட்டு இருந்து என்ன பார்த்துட்டு போ. விவசாயத்தை சரியாக்கி தரேன், பையனை திருத்தி தரேன், காப்பாத்தி தரேன். கருப்பசாமி அதே சேலம் எல்லை, சேலம் மெக்கானிக்கர் யார் இருக்கா? மெக்கானிக்கர் மெக்கானிக்கல் யார்? மெக்கானிக்கல் அப்படியா? கேட்கிற கேள்விக்கு விடையப்பா. என்ன வேணும் உனக்கு? கண்ணை முடிக்கா என்னன்னு கேட்க. அப்படியா? சரி, கால் விட்டுவா. கருப்பசாமி பதினெட்டு நாட்கள் பொறுமையா இருந்து வாப்பா, வெற்றியாகி தரேன். மனைவிக்கு கொஞ்சம் குழப்பம் பண்ணாம இருந்துவா, புரியுதா? கருப்பசாமி கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி. பெண்ணால பாதிக்கப்பட்டவருக்கு இல்ல, மண்ணால பாதிக்கப்பட்டவருக்கு உண்டுன்னு சொல்லு. நீ கொஞ்சம் அங்க தள்ளி இருக்க, உன்னை பிறகு கூப்பிடுறேன். விவசாயத்துல பிரச்சனை உண்டாடா உனக்கு? மண்ணுல கால் விட்டுவா.
அங்க போய் இருங்கடா, கூப்பிடுவாங்க. அங்க போயிருங்க.
உன்னுடைய இடத்துல இன்னொருத்தனுடைய தலையீடு இருந்து உன்னை அனுபவிக்க விடாம தடுத்துக்கிட்டு இருக்கானா? வாஸ்தவமா? அதை சரியாக்கி உனக்கு வில்லங்கெல்லாம் முடிச்சு தந்தா போதுங்களா? கால் விட்டுவா. இந்தா அப்படி அதை செஞ்சு தாரேன், குணமாக்கி தாரேன். ஆமா, இருந்து என்ன பார்த்துப்பா. ஓடே அதே கள்ளக்குறிச்சி என்னப்பா ஓகே பண்ணி தரேன். கள்ளக்குறிச்சி
கள்ளக்குறிச்சி வாங்க, கள்ளக்குறிச்சி.
மாரியம்மா எங்க இருக்கு? தெய்வம் மாரியம்மன்
அம்மா உங்களுக்கு எதுமா?
வரலாம். என்ன கேட்கணும்? கண்ண மூடுங்க. என்னன்னு கேட்கணும்? அப்படியா? சரி. மூணு வருஷ காலமா இப்போ தொழில உனக்கு நஷ்டமும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கும். இப்போதைக்கு கடன்களால் துன்பம் நடக்கும். தொழில் ஸ்தானத்துக்கு போகிறதுக்கு மனநிறைவு இல்லாம வீட்டிலேயே இருக்கக்கூடிய அளவுக்கு மனசு குழப்பம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல தெய்வம் நடந்திருக்காங்கிற பிரச்சனை உனக்கு இருக்கு. காரணம் விட்டுவா. அப்படி ஒண்ணும் நடக்கல, நம்பாத.
தொழில் முடக்கத்தை தீர்த்தாரே, வருமானத்தை வர வைக்க. இந்தாப்பா வெற்றி உண்டு, ஜெயிக்கிறேன். கருப்பசாமி. ஆமா, ஆத்தூரே ஆத்தூர்.
ஏன்னா இந்த வழியா போங்க.
பேப்பர் வாங்கிட்டு இந்த வழியா வெளியே வந்துருங்க. ஏமா அப்படிலாம் உட்காரக்கூடாது. வழியா அம்மாவை வெளியில கூட்டாங்க.
பிள்ளைங்களுடைய ஜாதகத்தை போய் பாத்தீங்களா?
அந்த வெளியே எப்படி கூட்டிட்டு போங்க. கூப்பிட்டு வெளியே வந்துருங்க.
என்னப்பா அதான் ஜாதகத்தை போய் பாத்தீங்களா? உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டுங்கிற வாக்கு எதுவும் கிடைச்சுதா? சரி, அது சம்பந்தமா ஒரு கோயில்ல போய் என்ன வாக்கு கேட்டீங்க? எந்த கோயிலையும் விளக்கம் சொல்லி நடந்துச்சா? கால் விட்டுவாங்க. அப்படியா? கேட்டு பார்ப்போம் வாங்க. வா பக்கத்துல. குழந்தை போல கர்ப்பப்பையில ஒரு அழுத்தம் தெரிஞ்சது சில நாட்களுக்கு முன்னால.
ஒரு சைடு நில்லுங்க. ஒரு ஆள்
ஆனா அது இல்லைங்கிறது வந்த உடனே மனசுக்குள்ள சங்கடம் வந்துருச்சு.
கூப்பிடும்போது இங்க வரணும். கூப்பிட்ட பிறகு
உண்மையா இல்லையா? அதனால இப்ப நான் கேட்டேன், தேவி மாரியம்மன் வந்து பெண் தெய்வமா உனக்கு பிறப்பா அப்படின்னு உத்தரவாயிடுது. மாவிளக்கு எடுத்துக்கிடுவியா? கால் வந்துட்டு வா. வா, கொஞ்சம் இருந்து என்னை பார்த்துட்டு போயிருங்க. ஆத்திரப்பட்டாங்க மக்கா, பாக்கியம் தாரேன். இந்தா சிதறாம வாங்கிக்கா, ஆனந்தமா இரு மகளே. இப்படி விடுறா, போயிட்டு வா.
இப்படி இந்த வழியா வந்துருங்க.
திருச்செங்கோடு, திருச்செங்கோடு.
ஏன்னா இப்படி போங்க.
இப்படி வந்துருங்க. நீங்க
அப்படியா? மனை சம்பந்தமா மனக்குழப்பம் இதுல யாருக்கு? உனக்கு தானடா. கால் விட்டு வா, உன்னை அடுத்து கூப்பிடுறேன் அண்ணே.
வாங்க ஐயா, அப்படியே வெளியே வந்துருங்க.
அங்க அங்க போயிருங்க, வெளியே வெளியே போயிருங்க.
அப்படியே வந்துருங்க. அடுத்து கூப்பிடும்போது வாங்க.
வா, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தோமா? போலீஸ் ஸ்டேஷன் போகுமோங்கிற ஒரு மனப்பயமும் குழப்பமும் உனக்கு உண்டு. இப்போதைக்கு உனக்கு கிரகப்படி அந்த நிலைமை நடக்கணும்னு விதி இருக்கு. ஆனா சனி பகவானுடைய உத்தரவின்படி மூணு மாதத்துல அதை வெற்றியாக்கி உனக்கு ஜெயிச்சு தரேன். இப்போ கடன் பட்டு கலங்கி இருக்க, அதையும் தீர்த்து வெற்றியாக்கி தரேன். தொழில் வேற இடத்துல பார்க்க வேண்டிய நிலைமை வரும். அற்புதமா ஆக்கி தரேன். ஓடு. இந்த அப்படி அதே திருச்செங்கோடு.
வாங்க. பின்னால் கவரை இப்படி வர சொல்லுங்க.
இந்தா நல்லா இருக்கா?
இப்படி ஏன்னா இப்படி போங்க, இந்த வழியா போங்க.
அடுத்து திருச்செங்கோடு வாங்க.
வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? வாங்க பக்கத்துல. நீங்க தான் கேட்கணும், கேட்கிற வரத்தை கொடுன்னு ஐயா சொல்லியாச்சு. என்ன வேணும் உங்களுக்கு? பொண்ணுக்கு ஒரு பேரை வேணும், அப்படித்தானே? அப்படியா? கண்டிப்பா வேணுமோ? கண்டிப்பா வேணுமோ? இங்க தள்ளி நீ கண்ண மூடு, உனக்கு கொடுக்க முடியும். இந்த அம்மாவுக்கு ஒரு பக்கத்து காலு நரம்பெல்லாம் வலி இருக்குமே, இருக்கா? அதுக்கு வாதம்னு சொல்லி ஏதோ ட்ரீட்மெண்ட் பாத்தீங்களா? ஆனா நல்லா ஆகலையே உங்களுக்கு.
நாற்பத்தி ஆறு பாயிண்ட் இருக்கு இவங்களுக்கு. காட்டுல நாற்பத்தி ஆறு பாயிண்ட் பிளாக் இருக்கு. சரியா? கால் விட்டுவாப்பா. வரலாம். வேற உண்டு. ஆனா பேரனை நீ எடுத்து பாப்பியா அப்படிங்கிறது எனக்கு தெரியணுமா வேண்டாமா? அதுக்கு தான் உன் ஆயுள் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். உண்டு. சிவபெருமானுடைய ஆசையினால் ஒரு மகன் பிறப்பான். ருத்ரன் அப்படின்னு பேர் வைக்கணும். என்ன வைக்கணும்? ருத்ரன். பேரை மாத்திட்டீங்கன்னா என் மேல ஆராய்ச்சி கூடாது. காலைல விட்டுவாங்க. வார வியாழக்கிழமை அன்னைக்கு உங்க மகனுடைய போட்டோவும் ஜாதகமும் உங்க கொண்டு வரணும். என்ன வாங்க
சாமி ஒரு ஆறு ஏழு மணிக்கு தண்ணி உட்காந்து பார்த்து போங்க.
கருப்பசாமி அப்படி வா. எங்க இருக்கிற?
வாங்க, அப்படி விட்டு பக்கம் வந்துருங்க.
கிருஷ்ணகிரி
மீனாட்சி மீனாட்சி
கிருஷ்ணகிரி இருக்கா? கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி
ஊத்தங்கரை. அப்படியா? மூணு கேள்வி கேப்பான், அதுக்கு விடையும் சொல்லி விளக்கமும் சொல்லி வெற்றி மாலையும் கொடுன்னு உத்தரவு. நான் தான் பதில் சொல்லணும். ஆனா சொல்லியாச்சு. அவன் கேள்வி கேப்பா, நீ கொடுன்னு கொடுத்துருவோம். வேற என்ன செய்யணும்? வரலாப்பா. மூணு கேள்வி கேட்டுக்கலான்னு உத்தரவாயிடுதுப்பா. என்ன வேணாலும் கேட்டுக்கலாம். மூணு வேணா கேட்டுக்கலாம். என்னவா வேணும்?
நான் இருக்கிற இடத்துல நீ குடியிருந்த உங்களுக்கு நான் அவசரிக்கிறேன். ஏன் என்னால் ஒன்றும் செய்ய முடியல?
உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா?
ரொம்ப தான் சொல்லணும், பொய் வேணாம்.
அந்த இடத்தை விட்டு என்னை விலக்குவதற்காக மாந்திரிகம் செய்து உன் குடும்பத்துக்கு வேற வச்சு விதைக்கிட்டாங்க. இதான் நடந்த சம்பவம். அதை மீண்டும் வெற்றியடைய வச்சு காப்பாற்றி தரேன். ஒண்ணு. அடுத்த கேள்வி,
என் தோட்டத்தில் இன்னைக்கு பத்து வருஷமா எந்த ஒரு வெள்ளமும் இல்லை.
அந்த மண்ணுக்கு உள்ள வெள்ளை மண்ணு விளையுது அவனுடைய விவசாயத்துக்குள்ள கீழே. அந்த வெள்ளை மண்ணு விளையிறது ஒரு அற்புதமான ஒரு தெய்வ சக்தி தான். ஆனா அந்த மண்ணை எடுத்து போய் ஏளனம் செஞ்சு உங்களை கெடுக்கணும்னு சொல்லி சில தீவினைகளை பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ ஒன்பது வருஷமா தான் விவசாயம் சரியில்லை. நீ சொல்றது பத்து வருஷம் கூட்டி சரியா முடிச்சு தரேன். அடுத்து
என் குடும்பம், என் பிள்ளைங்க, என் தாய் நல்லா இருக்கும்.
சந்தோஷமான கால் விட்டுவா. வெற்றி மாலை கொடுப்பா. என் கழுத்தோட மாலையடு
என்ன மாலை
உள்ள இருக்குண்டா.
அங்க போட்டுக்க சாமி கழுத்து.
வரலாம்.
இந்தா அதே இடத்துல கருப்பசாமி இன்னொரு இடத்துல நான் ஒரு இடத்துல வச்சு தருவேன். நான் வந்திருப்பேன், எனக்கு பூஜை பண்றேன், பல கோடிக்கு அதிபதி ஆக்குதேன். நீ வச்சிருக்கிய ஒரு வியாபார ஸ்தாபனம், அதுல அப்பப்போ உன் மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் உனக்கு உண்மையான கணக்கு சொல்ல மாட்டேங்காங்க, புரியுதா? எல்லாம் வெற்றியாக்கி ஜெயிச்சு தரேன்டா. நல்லாரு செல்வாக்காரு மகனே, எல்லாரும் என் துணையோடு ஆனந்தமாக இருப்பாய். இந்தா வெற்றி அடைவாய், வெற்றி அடைவாய்.
அண்ணா எங்கோடி வாங்க.
இல்ல இல்ல வெளியே போங்க.
நீங்க வாங்க.
அங்க பார்க்க நில்லு,
இங்க சாமியை பார்க்க சொல்லுங்க.
அங்க பார்க்க நில்லு மகனே. கணவன் மனைவி ரெண்டு பேரும் யாரெல்லாம் வந்திருக்கா? காலில் விழுந்து வரலாம். உட்காரு செல்லக்குட்டி, அடுத்து கூப்பிடுறேன்.
வழி விடுங்கம்மா.
அடுத்தவங்களுக்கு வழி கொடுமா. நீங்க யாரு?
அம்மா, வழிபாதையில் உட்காராதீங்கம்மா.
என்னப்பா வேணும்? அந்த மகனை பத்தி ஓபனா சொல்லணுமா? சொல்லலாமா? உங்களுடைய மனநிலைகளுக்கு மாறுபட்ட குணத்தோடு இருப்பான். குடும்ப ஒழுக்கத்துக்கு மாறான செயலுடையவனாக நடப்பான். இப்போதைக்கு அவனுக்கு நடக்கிற கிரகத்துப்படி அவனை கொஞ்சம் வளப்படுத்தி கொண்டு வரணும். அடுத்த தொழில் சொந்தமான விஷயத்தில் அவனை நான் ஊட்டி கொடுக்கணும். சரணா இந்தா ஆக்கி தரேன். என்னை தனியாக உட்காந்து பார்த்துக்கா, விஷயத்தை தனியாக பார்த்துக்காங்கப்பா, ஜெயிச்சு தரேன். அப்படி கருப்பசாமி அம்பாசமுத்திரம் பகுதி கருப்பசாமி. ஆமா, அப்படியா? கற்பூரியில தொடர்புடையது யாரு? காலில் விழுந்து வரலாம்.
நீங்களாம் போய் உட்காருங்க.
வெற்றிமான உடன் உத்தரவு,
நீங்களாம் போய் உட்காருங்கண்ணா.
வழியில நிக்காதீங்கண்ணே.
இப்படி போய் வழியில் நிக்காதீங்க, உட்காருங்கம்மா.
அண்ணே, வழியில நிக்காதீங்கண்ணே. அடுத்தாலும் எப்படி வருவாங்க?
வெற்றிமான உடன் உத்தரவு.
வழி விடுங்க, வழி விடுங்க ஐயா, வழி விடுங்க, கொடுத்துட்டு போங்க.
இந்தாப்பா, லாட்டரியில நிறைய பணம் வரும், பையனுக்கு வேலையும் வரும். வேற என்ன வேணும்? நான் வீட்டுல வந்து கால் மிதிக்க அன்னைக்கு வளருது, வெற்றி உண்டு. என்னைக்குன்னு சொல்லுவேன், நானே வருவேன். கருணையாத்து நதிக்கரையில் விவசாயம் செய்பவன் யாரப்பா? கருணையாறு இருக்கா? கால் வச்சுப்பா. திருவாலீஸ்வரர்னு ஒரு தெய்வம் வருது, அவர் எங்கப்பா இருக்காரு? திருவாலீஸ்வரர் காட்டத்தான் கொடுத்தியா? பாத்தியா எவ்வளவு விவரம் இருக்கா? அப்போ கால் விட்டு வரலாம்.
உன்னுடைய விவசாய நதிக்கரையின் பார்வையில் இருப்படியா அவனுடைய பார்வை இருக்கு. இருக்கா? கால் விட்டுவா. இப்போ இதுவரை பார்த்த விவசாயம் நன்றாக இருந்தாலும் இப்பொழுது விவசாயத்தில் கொஞ்சம் மனக்குறையும் குழப்பமும் நடக்கு. வாஸ்தவமா? வீட்டுக்குள்ள வந்த தெய்வம் வராம நிக்கி. வாஸ்தவமா? அடுத்த கேள்வி உனக்கு என்ன வர வேணும்?
அங்க நில்லுங்கம்மா, கூடுவாங்க.
கால் வந்துட்டு வா. ஆறாவது மாதத்துல அவனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கவர்மெண்ட் அவனுக்கு உதவும். சென்று வரலாம், வெற்றி உண்டு, ஜெயிச்சுக்கலாம். அப்புறம் ஆம்பூர் யார் இருக்கா? ஆம்பூர்,
அம்மா போங்க வெளில போங்க, அங்கே போயிருங்க.
ஆம்பூர் எந்த ஆம்பூர்னே?
அம்மா இங்கே தெரியுமா? நீங்கள் எதுக்குமா நிற்கிறீங்க? இங்கே பாருங்கம்மா, இங்கே பாருங்க,
வேலூர் ஆம்பூர் சொந்த ஊரா? ஆ, அது இல்லை, நீங்க உட்காருங்க உட்காருங்க.
வேலூர் ஆம்பூர்
அம்பை ஆம்பூர் வாப்பா, அம்பை ஆம்பூர் பரவேசமான.
வழிய விடுங்க, வழிய விடுங்களேன். இருக்க ஆளுக்கு எல்லாம் மறைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
என்னப்பா வேணும் உனக்கு? கண்ண மூடுறா, என்னன்னு பார்க்கட்டும். அடிக்கடி படுக்கணும் போல தோணுது, கழுத்து உடைச்சல் இருக்கு, ஏதோ மனதுக்கு அடிக்கடி என்னமோ நடக்கிறது மாதிரி தோணிக்கிட்டே இருக்கு. அதனால மனநிலைகள்ல பாதிப்பு இருக்கு. வாஸ்தவமா? காலம் இந்தா மூன்று முறை என்ன பார்க்கவா, வெற்றி உண்டு. தம்பி காப்பாத்தி தரேன், நல்லா இருக்கு. கருப்பசாமி. ஆமா, நாமக்கல்.
அம்மா நீங்களும் ஐயா
அங்க வந்துருச்சு
என்னப்பா வேணும் என் செல்ல குட்டிகளுக்கு? உங்க தொழில் ஸ்தாபனத்துக்கு நான் வந்து இறங்கி வெட்டியாக்கி தரேன். உங்களுடைய டாக்குமெண்ட் ரைட்டிங்கை பூரா மீட்டி தரேன். சரியா? கரெக்டா ஒரு மாதம் முப்பது நாள் கணக்கு வச்சுக்காங்க. எல்லாம் ஜெயிச்சு தரேன், கூட வருவேன். வெற்றி உண்டு. குடும்பா
அம்மா கடையில் இல்லை, வெளியே
இந்த சொத்தை மீட்டி தந்தா போதுங்களா? அங்க வைப்பா. என் கைக்கு வந்த மட்டும் அது உங்களுக்கு தான். ஜெயிச்சாச்சு, ஆனந்தமா இருங்க, ஜெயிச்சுக்கலாம். அதே நாமக்கல் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் குமரனுக்கு, புகழ் மயூரனுக்கு.
ஐயா. ஐயா
கால் வா, ஞானக்கண் திறக்கும் வா.
ஐயா இங்கே பாருங்க, அவங்களுக்கு
அவருக்கு அவருக்கு அவருக்கு
அக்கா
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. இந்தாடா, உனக்கு ஞான சக்தி கொடுக்கலாம்னு உத்தரவாயிடுது. உடம்புல அப்பப்ப வலி வேதனைகள் தோன்றி கொண்டு இருக்கிறது, அதையும் தீர்க்கணும். நான் தவத்துல இருந்தா எப்படி நினைத்து தியானம் பண்ணா எனக்கு சக்தி தெரியும் அப்படி என்பதை பற்றி உள்மனம் தோன்றிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? அதை நான் ஜெயிச்சு தரேன், காப்பாத்தி தரேன். இன்னும் ஒரு முறை என்ன பார்க்கவா? ஓகே, போயிட்டு வா. அதே நாமக்கல், நாமக்கல்
ஏன்னா எப்படி போங்க ஏமா பழக
கருப்பசாமி ஆறாண்டு காலங்களாக செய்யும் தொழில் மனவேதனையும் கடனும் உண்டு உனக்கு. இப்போதைக்கு கூட உன்னுடைய உரிமைகளை கொஞ்சம் செக்யூரிட்டி காட்டி மன வருத்தப்பட்டிருக்கிற, அதை மீட்டையும் தரணும். வீட்டுக்குள்ள பிள்ளையுடைய மனதை தெளிவு பண்ணி தரணும். அதான் கால் விடுறா அவள். முருகா அம்மா அப்படியா? அவன் இன்னொரு கேள்வி கேட்க போறானா? கேட்க சொல்லு. வா, இன்னொரு கேள்வி கேட்கணுமாவளா? நீ சாப்பிட்ட சொன்னியோ என்னதுப்பா? உன் பிள்ளைகளுடைய கவலையை தீர்த்து ஆரம்பிட்டேன். ஏன்டா கவலைப்படுற? வேலை கிடைச்சாச்சு, செப்டம்பர்ல கிடைக்கும். ஓ கிடைக்கும், நல்லா இரு, போடு. கருப்பசாமி ஆமா ஆமா, யாரு? அப்படியா? ஒண்ணு பரமத்தி, பரமத்தி கருப்பசாமி எனக்கு லாட்டரி சீட்டு அடிக்கணும், என் கடன் தீரணும்னு கேட்டதுக்கு கால் எடுத்துவா. என்னம்மா இது, சாமியை நினைச்சு நம்மளும் வாரம் வாரம் வந்துகிட்டு இருக்கோம், வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கோம், என்னதான் நடக்குன்னு பாப்போமே. சரி பாப்போம் அப்படின்னு அடிக்கடி உன்கிட்ட ஊதி விடுதான். ம் நச்சி நச்சி கால் விட்டுவா. நீ என்ன சொன்னாலும் என்ன நினைச்சாலும் எனக்கு தெரியாம நடக்காது.
அவங்க தான் புலம்புறாங்க, நான் என்ன பண்ண? கருப்பசாமி
நீ ஆமாச்சாமி போடுவ, நீ ரூட்டு கொடுப்பா, புலம்புவா, வேற என்ன இருக்கு? கருப்பசாமி நடக்குமா? லாட்டரி சீட்டு கையில இருக்கா?
இருக்குது இருக்குது,
குடு. எவ்வளவு எச்சரிக்கையோட வருதியா?
நல்லாவே கொடுத்துருக்காங்க அவங்ககிட்ட.
இந்த சீட்டுக்கு பரிசு. அதுக்காண்டி இதை தூரப்படுறாங்க. பார்த்துட்டு தான் வந்திருக்கியா? எது குறுக்கிறது, எது குறுக்காது? எது? ஒன்று ரெண்டு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு கேஎம் லாட்டரியை கரைச்சி குடிச்சிருக்காயா? எந்த உங்க கோயிலுக்கா? கண்ண முடிக்கா?
மூன்றாவது சீட்ல வெற்றி இருக்கும்.
அம்மா உட்காருங்க, இல்லை அந்த பக்கம் வெளியே போயிருங்கம்மா.
காப்பாத்திக்கா, கோயிலை கட்டிக்கலாம், கும்பாபிஷேகம் நடத்திக்கலாம். போயிட்டு வரலாம். ஆயிடுது. இப்ப அவங்களுக்கு நமக்கும் பகையாயிடுது. அதனால என்னுடைய சொத்துக்கள் பில்டிங் சம்பந்தமானதும் சரியாகணும், மனை சம்பந்தமான டாக்குமெண்ட்டும் சரியாகணும், நான் எழுதி கொடுத்த அக்ரிமெண்ட்ல உள்ள பணமெல்லாம் வந்து சேரணும். இதுதான் உன் குழப்பம். காலில் விட்டு வரலாம். வாப்பா, தொடர்ந்து என்ன ஒரு பிடி பிடிச்சுக்கோ, ஜெயிச்சு தாரேன், வாங்கி தாரேன். அடுத்த வாரம் அடிப்போம் நம்ம. ம், அடுத்த வாரம் அடிப்போம், அடுத்த வாரம் அடிப்போம். அதே கோவில்பட்டி பொம்பளை பிள்ளை, தான் பெற்ற பொம்பளை பிள்ளையினுடைய வேதனையை பற்றி கேட்க வந்தது யார்? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பிள்ளையினுடைய மாங்கல்ய பாக்கியத்துல நிலைக்குமா நிலைக்காதாங்கிற சந்தேகம் உங்க உள்ளத்துல உண்மையா? அதனால அந்த வாழ்க்கையை சீர்படுத்தி என் பிள்ளைய மரியாதை குறையாம வாழ வைக்கணும், அவங்கள வசப்படுத்தி தெளிவுபடுத்தி தரணும் கருப்புசாமி. அப்படி இல்லைன்னா எங்களுக்கு ரொம்ப வேதனையும் துன்பமும் இருக்கு. உன்னை தவிர வேற யாரும் இல்லைன்னு கேட்க வந்திருக்கீங்க. காலை விட்டு வாங்க. ஏய், யாரு வரா? உங்க வீட்டு பக்கம் மாட தெய்வம் இருக்காமலா? உங்களுக்கு பாத்தியப்படாதது சரியா? நான் எல்லைக்குள்ள வரும்பொழுது பார்க்கிற இடங்களை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ பிள்ளைகளுடைய மாங்கல்யத்துக்கு பங்கம் இல்லாம அவனுடைய மனசை சரிப்படுத்தி சம்பந்த வழியை தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? போதுங்களாப்பா? செவ்வாய்க்கிழமை என்ன வந்து பாருங்க, பிள்ளையுடைய போட்டாவும் ஜாதகமும் கொடுப்பாங்க.
கிட்ட பக்கத்துல வாங்கம்மா.
வாங்கங்க, செவ்வாய்க்கிழமை வரும்பொழுது பேசுவோம். முதல்ல இதை பாயிண்ட். அதே கோவில்பட்டி மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் தெளிவு வேண்டும் என்று கேட்டது.
இங்கோடு இங்கோடு வாங்கம்மா.
அது போமா,
தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்கம்மா.
உட்கார முடியுமா?
உட்கார முடியல, நில்லு நில்லுங்க.
பக்கத்துல வா. மனைவியினுடைய உடல்நிலையை பார்த்தேன். முட்டுக்கு கீழே வீக்கமும் சுரநீர் இறக்கமா வாத நீர் இறக்கமா என்று தெரியாமல் நடப்பதற்கு கூட ஜீவசக்தி இல்லாம இருக்காளாம். வாஸ்தவமா? அதனால பல மருத்துவர்களை பார்த்து தெளிவு கிடைக்கிற கருப்புசாமி வேற எதுவும் கோளாறு இருக்கும்னு நினைக்கேன், அதை எனக்கு சரி பண்ணி தரணும் என்பது ஒன்று. அதற்கு அடுத்ததாக தாம் தொடர்பு சந்தர்ப்பமாக சம்பந்தம் கலந்து கொண்ட இடத்தில் கொஞ்சம் மனவேதனை இருக்கிறது. புரியுதா புரியலையா? அதுல எந்த தவறுகளும் நடக்கவில்லை. மனைவியை காப்பாற்றிருந்தா போதுங்களா? கால் விட்டு வரலாம்.
அதையெல்லாம் வாங்கி தரேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்க மனைவியுடைய போட்டோவும் நட்சத்திரமும் கொண்டு வாங்க, வெற்றியாக்கி தரேன். ஜெயிச்சிருவோம். போயிட்டு வரலாம். தாடா விடா, நல்லா இருடா. அதே கோயில் பட்டி
ஆதீங்க.
என் மகனுக்கு வேலை வாய்ப்பு வேணும் கருப்புசாமி. நீ கேட்டியா? ஒரு பொம்பளை கேட்கானா? நான் என்ன செய்ய முடியும்? ஒரு பொம்பளை கேட்காப்பா. அப்படி மெல்லுல வேலை பார்த்தா எந்த பேரோ கோளாறு பண்ணிட்டார் ஐயா. மெல்லுல வேலை பார்த்தா உன் மகன் கால்
கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணே, கொஞ்சம் ஓரமாக நில்லுங்க.
ஓரமா நில்லுங்க. காலில் விட்டு வா ஏக்கா, உன் வாய்க்கு. ம் என்ன செய்யுங்க? வரலாம் வரலாம், நேரம் வந்து நேரம் வந்து. மகனுக்கு அடுத்த மாதம் வேலையில சேர்த்து வைக்கிறேன். அவனுடைய மேல அதிகாரிகிட்ட போட்டு கொடுத்துருக்கானே, அவனை இடத்த மாத்திட்டு உன் மகன் வேலையை தெளிவு பண்ணி தந்துடுறேன். இந்த அப்படி ஜெயிச்சுக்கிறேன். விலகி நிக்கி ஒரு வருஷம் ஆகட்டும், சரியாகும். போயிட்டு வரலாம்.